வணக்கம். வரலாற்று நோக்கில் பெயர்ச்சொற்கள். சொற்களை இரு வகையாக பிரித்து வழங்குவது பண்டைக்கால மரபு. பிற்காலத்திலே சொற்களை நான்கு வகைப்படுத்தினர். தொல்காப்பியர் பெயர்ச்சொல், வினைச்சொல் என இரு வகையாக மட்டும் அமையும் என்று சொல்லியிருக்கின்றார். இடைச்சொல், உரிச்சொல் என்பன பெயர், வினை ஆகியவற்றை சார்ந்து வருவன என்று சொல்லியிருக்கின்றார். முழுமை பெற்ற வடிவத்தோடு விளங்கும் பெயரும் வினையுமே சொற்கள் என்றும் பெயர், வினை ஆகியவற்றை சார்ந்து முழுமை பெறும் சொல் வடிவங்களை இடைச்சொற்கிளவி, உரிச்சொற்கிளவி என்று தொல்காப்பியர் சொல்லியிருக்கின்றார். அவரே சொல் எனப்படுவது பெயரே வினையே என்று ஆயிரண்டு என்ப அறிந்திசினோரே என்று சொல்லியிருக்கின்றார். இடைச்சொல் கிளவியும் உரிச்சொல் கிளவியும் அவற்றுள் வழி மருங்கின் தோன்றும் என்ப என்று சொல்லியிருக்கின்றார். எனவே சொற்கள் என்பன பெயரும் வினையுமே ஆகும். அவற்றுள் பெயர் சொல்லை வரலாற்று நோக்கிலே கண்டு ஆராய்வதுதான் இக்கட்டுரை. தொல்காப்பியர் பெயர் சொற்களை திணை, பால் அடிப்படையிலே விளக்குகின்றார். பொதுவாக பெயர் சொல்லை ஆராய்வோர் திணை நோக்கிலும் பால் நோக்கிலும் இட நோக்கிலும் எண் நோக்கிலும் அணுகுவர். திணை இரண்டு வகைப்படும். அவை உயர்திணை, அஃறிணை என்பது அனைவருக்கும் தெரியும். தொல்காப்பியர் இவை இரண்டுக்கும் உரிமையுடைய விரவுத்திணை என்ற ஒன்றையும் குறிப்பிட்டுள்ளார். காலப்போக்கிலே விரவுத்திணை மறைந்து உயர்திணை, அஃறிணை என்ற பாகுபாடே நிலை பெற்றுவிட்டது. பால் ஐந்து ஆகும். உயர்திணைக்குரியவை ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகியன உயர்திணைக்குரியவை. அஃறிணைக்குரியவை ஒன்றன்பால், பலவின்பால் என்பனவாகும். தொல்காப்பியர் இயற்பெயர், சினைப்பெயர், சினை முதற்பெயர், அதாவது பெருந்தலை சாத்தனார், சினை முதல் பெயர், சினையும் முதலும் பெயரும் சேர்ந்து வருவது சினை முதற் பெயர், முறைப்பெயர் என பெயர் வகைகளையும் காட்டியிருக்கின்றார். இடப்பெயரில் தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூவிடப் பெயர்களும் அடங்கும். எண்ணுப் பெயர்களில் எண்களும் எண்ணும் முறையும் பிறவும் அடங்கும். காலப்போக்கில் பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர் என்று இவற்றோடு ஆகுபெயர் என்ற ஒன்றையும் சேர்த்து மொழியில் வழங்கி வரலாயிற்று. சுட்டுப்பெயர், வினாப்பெயர் என்ற வகைப்பாடும் உண்டு. நிலப்பெயர், குடிப்பெயர், குழுப்பெயர், வினைப்பெயர் முதலான பல வகை பெயர்களும் உள்ளன. இவ்வாறு பெயர் சொற்கள் பல பெயர்களில் மொழியுள் நடமாடிக் கொண்டிருக்கின்றன.
தமிழிலே உள்ள பெரும்பாலான பெயர்ச்சொற்கள் வினை அடியிலிருந்தே தோன்றியது. அதாவது அப்பெயர் சொற்களின் அடிச்சொல் வினையாகவே இருக்கும். அந்த வினைகள் பெரும்பாலும் முன்னிலை ஏவலாகவே இருக்கும். சொல் பெயர்ச்சொல், அடிச்சொல்லுக்கும் அதேதான், சொல் அடிச்சொல்லும் சொல் முன்னிலை ஏவலாக இருக்கும். பிடி அடிச்சொல் பிடி முன்னிலை ஏவல். அதாவது அவ்வினைகள் பெரும்பாலும் முன்னிலை ஏவலாகவே இருக்கும். பெயர் சொல்லினுடைய அடிச்சொல் முன்னிலை ஏவலாகவே இருக்கும். அடி அடி முன்னிலை, கண் கான் என்கின்ற அடிச்சொல் முன்னிலை ஏவல். சில இடங்களில் பெயர் சொல்லும் அதனை உண்டாக்கும் அடிச்சொல்லும் ஒன்றாகவே காணப்படும். பெயர் சொல்லை எடுத்துக்கொள்வோமானால் பூ, அதனுடைய வேர்ச்சொல் அடிச்சொல்லும் பூ. பெயர் சொல் என்பது மலர், அதனுடைய அடிச்சொல் மலர். ஒரு சொல்லை எடுத்தால் அதனை பகுதி, விகுதி, இடைநிலை என பாகுபடுத்துவோம். பகுதி என்பது சொல்லின் முதல் நிலை, விகுதி என்பது சொல்லின் சொல்லின் இறுதி நிலை, இடைநிலையிலே வருவது இடைநிலை. ஒரு பெயர் சொல்லின் முதல் நிலை பெரும்பாலும் வினை அடியாக வரும் என்று பார்த்தோம். இனி ஒரு சொல்லின் இறுதி நிலையாக இருக்கக்கூடிய விகுதியை காணலாம். பெயர் சொற்களின் விகுதி கொண்டு திணை பால் அறிவோம். மொழியின் தொடக்க காலத்தில் சொல்லில் பால் பாகுபாடு இல்லாத நிலை இருந்தது என்றும் பின்னர் காலப்போக்கில் பால் பாகுபாடு தோன்றியது என்றும் தான் அறிஞர்கள் கூறுகின்றார்கள். தொடக்க காலத்தில் பெயர் சொற்களை ஆண்பால் பெயர் சொற்கள் என்றும் ஆண்பால் அல்லாத பெயர் சொற்கள் என்றும் பகுத்திருந்தனர் என்றும் பின்னர் பெண்பால் பன்மையை குறிக்க ஒரு தனி விகுதி வந்தது என்றும் அதன் பின்னர் பெண்பால் பன்மைக்கு இருந்த தனி விகுதி போய் ஆண் பெண் இருபாலரையும் சேர்க்க தனி பன்மை விகுதி உண்டாயிற்று என்றும் கூறுவார்கள். இதற்கு சான்றாக திருந்தாத திராவிட மொழிகளில் இருந்து எடுத்துக்காட்டும் தருகின்றார்கள். இதன் பின்னர் பெண்பால் ஒருமைக்கு தனி விகுதி வந்தது என்றும் கூறுவர். ஆனால் தமிழை பொறுத்தமட்டிலும் தொல்காப்பியர் காலத்திலேயே ஆண்பால் ஒருமைக்கு அன், ஆன், ஒன் விகுதியும் பெண்பால் ஒருமைக்கு அள், ஆள், ஒள், ஈ விகுதியும் பலர்பாலுக்கு அர், மார் என்ற விகுதியும் தனித்தனியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சில பொழுது பலர்பாலுக்கு உரிய அர்விகுதி மரியாதை பன்மையாக தனி ஒருவருக்கும் வரத் தொடங்கிற்று. அரசன் என்பது அரசர், அர் என்கின்ற விகுதி அங்கே வந்தது. ஒருவன் என்ற சொல்லிலே அர்விகுதி ஒருவர் என்று வந்தது. அர்விகுதியோடு சில நேரங்களில் ஆர் விகுதியும் சேர்ந்து வரும்.
பெருமகனார் வந்தார், ஒருவர் வந்தார் என்று அர்விகுதியோடு ஆர் விகுதியும் சேர்ந்து வந்ததை பார்க்க முடிகிறது. பன்மை விகுதிகள் ஆர் மார் பிற்காலத்திலே மரியாதை பன்மையை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஆர் மார் என்கின்ற பன்மை விகுதிகள். தோழன் தோழன்மார், மார் விகுதி பயன்படுத்தப்பட்டது. தோழி தோழிமார், தொல்காப்பியன் தொல்காப்பியனார், ஆறுமுகன் ஆறுமுகனார். ஆக ஆர் என்ற பன்மை விகுதியும் மார் என்கின்ற பன்மை விகுதியும் பிற்காலத்திலே மரியாதை பன்மையாக மரியாதையை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்தன. மக்களிடையே உள்ள ஏற்றத்தாழ்வின் காரணமாக சமுதாய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஒருமையை உயர்வு கருதியும் மதிப்பு மரியாதை கருதியும் பன்மை விகுதியில் வழங்கக்கூடிய வழக்கு மரியாதை பன்மை வழக்கு மிகுதியாகிவிட்டது. சோழன் என்கின்ற சொல் சோழர் என்று ஒருமையாக மாறிவிட்டது. பாண்டியன் என்பது பாண்டியர் என்று ஒருமையாக மாறிவிட்டது. தோழன் தோழர் என்று ஒருமை ஆகிவிட்டது. நண்பன் நண்பர் என்று ஒருமை ஆகிவிட்டது. அதாவது காலப்போக்கில் மரியாதை கருதி நகரம் ரகரமாக மாறிவிட்டது, ஒருமையாக மாறிவிட்டது. காலப்போக்கில் மரியாதை பன்மை விகுதியாக இருந்த கல் பயன்படுத்தப்பட்டது. அஃறிணை பன்மை விகுதியான கள் உயர்திணை ஒருமை விகுதியாக மாறியது. மேலும் இதிலும் திருப்தி அடையாமல் இரட்டை பன்மை விகுதியை ஒருமைக்கு சேர்க்கும் நிலையும் வந்துவிட்டது. வந்தான், வந்தார், வந்தார்கள் என்று மாறிற்று. இரட்டை பன்மை விகுதி ஆர் கல் ஆக இரண்டு பன்மை விகுதிகள் ஒருமைக்கும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. தற்காலத்திலே மரியாதை நிமித்தம் அவர்கள் என்ற சொல்லையே விகுதியாக பயன்படுத்தும் நிலையும் இன்றைக்கு வந்துவிட்டது. நண்பன் நண்பர் அவர்கள், மாமா மாமனார் அவர்கள் என்ற அவர்கள் என்றது மரியாதை நிமித்தமாக ஒரு சொல்லாக பயன்படுத்தப்பட்டது. அது என்ற சொல்லும் தற்காலத்தில் விகுதியாக வழக்கத்திற்கு வந்துள்ளது. அஃறிணை ஒருமைக்கு இருக்க வேண்டிய இந்த சொல் இக்கால தமிழில் ஆண் பெண் பலர் என்ற பால் வேறுபாடு இன்றி அது விகுதியாக பயன்படுத்தப்பெறுகிறது. அப்ப தூ என்பது அஃறிணை ஒருமைக்குரிய விகுதியாக வந்தது. சுவாமி வந்தது, சுவாமி எழுந்தருளிற்று, தங்கை சொன்னது என்று வந்தது.
அஃறிணை ஒன்றன்பால் விகுதி து, ரு, டு என்பன. அஃறிணை பலவின்பால் விகுதிகளாகிய கல், ஆ என்று வரும். தொல்காப்பியர் காலத்திற்கு முந்தைய தமிழிலே மகர விகுதியானது பலவின்பால் விகுதியாக இருந்திருக்கும் என்பர். நகரம் என்பது ஒருமை, மகரம் என்பது பன்மை. இப்படித்தான் பழங்காலத்திலே இருந்திருந்தது. தமிழில் சில சொற்கள் விகுதி இல்லாமலேயே பன்மையை உணர்த்தும். எடுத்துக்காட்டாக கண். கண் என்பது ஒருமை, ஆனால் இது கண்கள் என்ற பன்மையை உணர்த்தும் நிலை மொழியில் வந்திருக்கிறது. இதனை சாதி ஒருமை என்று சொல்லுவார்கள். ஆ இது அஃறிணை பன்மை விகுதி. தொடக்கத்தில் அம் மகரப்பன்மை, அம் என்பது மகரப்பன்மை என்னும் விகுதி இருந்து பின்னர் ஔ என மாறி பின்னர் ஐ ஐ என மாறிற்று. இந்த ஐ என்பதே ஆ என்னும் பன்மை விகுதியாக மாறி வந்துள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள். அம் அவ்வானது ஐயானது ஏ ஆனது அ அஃறிணை பன்மை விகுதியாக மாறிற்று. தன்மை இடப்பெயர். யாய், ஞாய், தாய் இச்சொற்கள் சங்கத்தமிழிலே என் தாய், உன் தாய், அவன் தாய் என்ற பொருளை குறிக்கும். ஈ கூட்டல் ஆய் யாய், இஞ்சு கூட்டல் ஆய் ஞாய், ஈத்து கூட்டல் ஆய் தாய். ஆய் என்ற ஒரு பொது சொல்லை எடுத்துவிட்டால் ஈ என்கின்ற தன்மையும் இஞ்ச் என்கின்ற முன்னிலையும் இத் என்கின்ற படர்க்கையும் உணர்த்துகின்றது. இக்கால தமிழிலே தாய் படர்க்கையாக உணர்த்தப்படவில்லை, ஒரு பொது சொல்லாக மாறிவிட்டது. உன், என், அவன், அந்த இந்த அடைமொழிகள் சேர்ந்தே தன்மை இடத்தையும் முன்னிலை இடத்தையும் படர்க்கை இடத்தையும் உணர்த்துகின்றன. யான் தன்மையிடம் ஒருமை. இதில் இ என்பது தன்மையும் இன் என்பது ஒருமையும் உணர்த்திற்று. யான் ஒருமை, இன் ஒருமை விகுதி. யாம் பன்மை, இம் பன்மை விகுதி. யான் யாம் இவை வேற்றுமை உருபு ஏற்கும் போது யான் என் எனவும் யாம் எம் எனவும் தெரியும். இவ்வாறு திரிந்த வடிவங்கள் தாம் எந்தை, எந்தாய், எம்பி, எம்மான், நங்கை என்று திரிந்த வடிவங்களாக மாறிற்று.
நாம் இது உளப்பாட்டு தன்மை பன்மையை குறிக்கக்கூடியது. எம், ஏம், அம், ஆம், ஒம், ஓம் இவையெல்லாம் உளப்பாட்டு தன்மை பன்மை குறிப்பதாக இருக்கின்றது. இவை தன்மை பன்மை விகுதிகளாக கருதப்படுகிறது. நாம் இன் கூட்டல் ஆம். இன் என்பது முன்னிலை, அதனால் நாம் முன்னிலை அடக்கிய உளப்பாட்டு தன்மை பன்மை ஆகும். நாம் என்பது முன்னிலை அடக்கிய உளப்பாட்டு தன்மை பன்மை என்று சொல்லலாம். ஆனால் நாம் என்ற சொல் சிலப்பதிகாரத்தில் உளப்பாட்டு தன்மை பன்மையை உணர்த்தாமல் மரியாதை பன்மையை உணர்த்திற்று என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால். அந்த நாம் என்பது மரியாதை பன்மையை உணர்த்திற்று. இன்றைய தமிழில் யாம் என்பது வெகுவாக மறைந்து விட்டது. யாம் உருபோடு சேர்ந்து திரிந்த வடிவமாகிய எங்கள் என்பது வழக்கிலே வந்துவிட்டது. யாம்க்கு பதிலாக எங்கள் என்பது வழக்கிலே விட்டது வந்துவிட்டது. யாம்க்கு பதிலாக எங்கள் என்பது வழக்கிலே வந்துவிட்டது. நாம் இந்த வடிவம் திரிந்து நாங்கள் என்று திருவாசகத்திலும் நங்கள் என்று மலையாளத்திலும் வருகின்றது. நாம் பன்மை, நான் ஒருமை. நாம் என்ற பன்மைக்கு நான் ஒருமை. இந்த நான் என்ற ஒருமை சங்ககால தமிழிலே இல்லை. ஆனால் சங்கம் மருவிய கால இலக்கியங்களான திருக்குறளிலும் சிலப்பதிகாரத்திலும் நான் என்கின்ற சொல் இடம்பெற்றுள்ளது. முன்னிலை இடப்பெயர். ஞாய் உன் தாய் ஞாயும் யாயும். ஞாய் உன் தாய் யாயும் ஞாயும் யாராகியரோ. குறுந்தொகை பாடல் வரி. ஞா இது முன்னிலை உணர்த்தக்கூடியதாக வந்தது. இந்த நகரம் நகரமாவது தமிழ் இயல்பு. நெண்டு நண்டு, நீ நீவிர் இவற்றில் உள்ள இன் முன்னிலை உணர்த்தும் மெய். ஞரல நரள, ஞமலி நமலி, ஞமன் நமன் அல்லது யமன் என்றாயிற்று. நீன் ஒருமை, நீம் பன்மை. சீவக சிந்தாமணியிலே நீம் என்று வந்துள்ளது. நீம் நீவ் நீவ் இர் நீவிர். மகரம் மகரமாதல் தமிழ் இயல்பாவதால் நீவிர் என்று வந்தது. நீம் என்பது நீவிர் என்று வந்தது. நீம் கல் நீங்கள். நீம் என்பது வேற்றுமை உருபு ஏற்கும் பொழுது நும் ஆகிறது. எனவே நீம் கல் நீங்கள் உங்கள் என்று ஆயிற்று.
நீன் பன்மை, நீன் ஒருமை. இந்த நீன் உருபு ஏற்கும் பொழுது உன் என திரியும். உன் என்பது தேவாரத்தில் வருகிறது. ஆக நீன் பல வடிவங்களிலே வந்துள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. படர்க்கை இடப்பெயர் தான், தாம். தான் என்பது ஒருமை, தாம் என்பது பன்மை. இத் படர்க்கையை உணர்த்துகிறது. தான் தன் என்று வருகிறது, தாம் தம் என்றும் குறுகி வருகிறது. தான் தாம் இந்த சொற்கள் படர்க்கை இடப்பெயர்கள். இவை அசையாக அல்லது சாரியாக, அதாவது இடப்பெயர் உணர்த்தாமல் வரும். அவன் தன்னை கேட்டான், அவன் தன்னை கண்டேன். தேற்ற பொருளிலே வரும். அவன்தான் வந்தான். தான் இச்சொல் அவன், அவள், அவர் என்ற பொருளிலே வரும். தான் நினைத்தால் செய்து முடிப்பான், தான் நினைத்தால் செய்து முடிப்பான். இத் தாங்கள் என்கின்ற இத் தாங்கள் என்ற முன்னிலை பன்மை பெயரிலும் தம்பி, தாய், தந்தை, தமக்கை முதலான முறை முறை பெயர்களிலும் வரும். சுட்டு பெயர்கள் ஆ, இ, உ இந்த மூன்றும் சுட்டு என்பது அனைவருக்கும் தெரியும். ஆ என்பது சேய்மை சுட்டு, அங்கு, அந்த என்பது வரும். இ என்பது அண்மை சுட்டு, இங்கு, இந்த. உ என்பது இரண்டுக்கும் இடைப்பட்ட சுட்டு, உங்கு, உம்பர். இவற்றுள் உகரச் சுட்டு பெரும்பாலும் மறைந்து விட்டது. பழைய இலக்கியங்கள் மட்டுமே இன்று ஓரிரு இடத்தில் நாம் பார்க்க முடிகிறது. வினா பெயர்கள் ஏ யா, சொல்லுக்கு முதலில் ஏ யா என்பது வரும். எவன், யாவன், ஏன் என்று வந்தது. ஆ, ஓ இந்த இரண்டும் சொல்லுக்கு இறுதியில் வரும். வந்தானா, வந்தானோ என்று வந்தது. ஏகாரம் சொல்லுக்கு முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். ஏன், வந்தேனே என்று வரும். எண்ணு பெயர்கள் ஒன்று, இரண்டு, மூன்று இவை எண்ணு பெயர்கள். ஒவ்வொன்று, மும்மூன்று அடுக்கி வரும் எண்ணு பெயர்கள். ஒன்றாம், இரண்டாம் வரிசை உணர்த்தும் எண்ணு பெயர்கள். ஒன்றாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் என்று. இது பிற்காலத்தில் ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது என வந்தது. ஒரு, இரு என வரக்கூடியவை பெயர் அடைகள். ஒரு பூ, இரு வீடு, மூன்று மதங்கள் என்று வரும். எண்ணு பெயர்கள் பெயர் அடையாக வரும் பொழுது ஒன்று என்ற எண்ணு பெயர் மட்டும் பெயருக்கு முன்னால் வராது.
ஒன்று என்கின்ற எண்ணுப் பெயர் பெயருக்கு முன்னால் வராது. உயர்திணையில் எண்ணுப் பெயர்கள் பெயரின் பின்னால் வருவதில்லை. மனிதன் ஒன்று என்று வராது, ஒரு மனிதன் என்றுதான் வரும். பெரும்பாலும் மொழிகளில் எண்ணுப் பெயர்கள் பெரிய மாற்றம் அடைவதில்லை. தமிழில் தாமரை, வெள்ளம், ஆம்பல் என்ற பேரெண்கள் இருந்திருக்கின்றன. இவையாவும் சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய சொற்கள். இவை இன்று முழுவதுமாக வழக்கிழந்து விட்டன. சிற்றெண்களான கால், அரைக்கால், வீசம், மா, காணி, முந்திரி என்பன முன்னர் கல்வெட்டிலே இருந்தன. இப்பொழுது இவையும் வழக்கில் இல்லை. இவ்வாறு பெயர் சொற்களில் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. வேற்றுமையை பொறுத்தவரையில் புதிதாக சொல்லுருபுகள் சில இடம் பெற்றுள்ளன. ஆறாம் வேற்றுமைக்கு மட்டும் ஒருமைக்கு அது என்கின்ற உருவும் பன்மைக்கு ஆ என்கின்ற உருவும் வேறுபாடாக காணப்படுகிறது.